விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கம்ப்யூட்டரம் கம்ப்யூட்டர், கணக்கு போடும் கம்ப்யூட்டர், எங்கும் உள்ள கம்ப்யூட்டர்.
கணினி பயன்பாடு வெட்டு ஒட்டு நீக்கு எப்படி செயல்படுகின்றது? நாம் கணினியில் ஒரு கோப்பினை நகல் எடுப்பு செய்கின்றோம் அல்லது வெட்டி ஒட்டுகின்றோம். பிறகு தேவை இல்லாததை delete செய்கின்றோம். இந்த மூன்று செயல்பாடுகளும் சில வினாடிகளில் நடக்கும் அல்லது சில நேரங்களில் நேரம் எடுக்கும். ஆனால் இதற்குள் ஒரு பெரிய அறிவியல் கணினி நினைவக நுணுக்கம் இருக்கின்றது. இப்போது நாம் இந்த நுட்பங்களை அறிவியல் ரீதியாக புரிந்து கொள்வோம். நகல் எடுப்பு என்றால் என்ன? நாம் ஒரு கோப்பினை நகலெடுப்பு செய்கிறோம் என்றால் அந்த கோப்பின் உள்ளடக்கத்தை கணினி தனது நினைவகத்தில் வேறு இடத்துக்கு நகல் எடுத்துச் செல்கின்றது. உதாரணமாக ஒரு படம், ஒரு ஆவணம் அல்லது வீடியோ கோப்பு என்றால் இவை எல்லாம் 0 மற்றும் 1 என்ற பைனரி கோடுகளால் கணினியில் சேமிக்கப்படுகின்றன. நம்மால் பார்க்கப்படும் ஒரு சிம்பிள் காப்பி வேலை மூலம் கோப்பின் அனைத்து பைனரி தகவல்களும் RAM அல்லது ஹார்ட் டிஸ்கில் இடமாற்றம் செய்யப்படுகின்றன. பேஸ்ட் செய்யும் போது என்ன நடக்கின்றது? நகலெடுக்கப்பட்ட தகவல்கள் ஒரு இடப்பதிவேட்டில், அதாவது கிளிப் போர்டு, தற்காலிகமாக சேமிக்கப்படுகின்றன. பின் பேஸ்ட் செய்தவுடன் கணினி அந்த தரவுகளை புதிய இடத்தில் நேரடியாக எழுதுகிறது. இதில் கோப்பின் பிரதியை உருவாக்கும் செயல் நடைபெறுகின்றது. அழிப்பு என்பது எப்படி? நாம் ஒரு கோப்பை delete செய்யும் போது அது உடனே முற்றிலும் அழிக்கப்படுவது கிடையாது. மாறாக கணினி அந்த கோப்பின் அடையாளத்தை அழிக்கின்றது. அதாவது கோப்பின் முகவரி மட்டும் அழிக்கப்படுகிறது. ஆனால் கோப்பின் உள்ளடக்கம் மெமரியில் சில காலம் இருக்கும். இதனால் தான் ரீசைக்கிள் பின் அல்லது அன்டூ delete மாதிரி வசதிகள் இருக்கின்றன. அனைத்து தடயங்களையும் அழிக்க நாம் ஷிஃப்ட் பிளஸ் delete அல்லது டிஸ்க் வைப் டூல்ஸ் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். அறிவியல் பின்னணி. இவை அனைத்தும் கணினி நினைவக மேலாண்மை மூலம் நடக்கிறது. ஹார்டு டிஸ்க், SSD போன்ற நினைவகங்கள் டேட்டாவை செக்டார்ஸ், கிளஸ்டர்ஸ் எனும் பகுதிகளாக சேமிக்கின்றன.
நகலெடுப்பும் அழிப்பும் இதே மெமரியில் இடமாற்றங்கள் மூலம் நடக்கின்றன. அதனால் இது மிகவும் வேகமான மற்றும் சிறந்த தரவுகள் மேலாண்மை செயல் என கூறலாம். அடுத்து copy phaste மற்றும் delete கட்டளைகளை கணினி நிறைவேற்றும் பொழுது இரண்டு வேலைகளுக்கும் கால நேரம் வேறுபடுவது ஏன் என்பதை பார்ப்போம். copy phaste வேலையில் தொடர்புடைய அந்த கோப்பின் உள்ளடக்கங்களை முழுமையாக நகலெடுத்து தற்காலிகமாக வேறொரு இடத்தில் வைத்துக்கொண்டு பின்னர் எந்த இடத்திற்கு தேவையோ அங்கு எடுத்துச் சென்று ஒட்டப்பட்டு புதிய கோப்பு தயாராகின்றது. இதற்கு கோப்பின் அளவை பொறுத்து கால நேரம் அதிகமாக தேவைப்படுகின்றது. அதே நேரத்தில் delete கட்டளை கிளிக் செய்தவுடன் அந்த கோப்பின் உள்ளடக்கம் அங்கேயே இருக்க அடையாள முகவரி மட்டுமே நீக்கப்படுகின்றது. இது ஒரு மேஜையின் மீது நமது முன்பாக இருக்கும் ஒரு கோப்பினை அப்பால் நகர்த்தி வைப்பது போன்றது. இது ஒரு நொடியில் முடிந்துவிடும். நிறைவாக நாம் பார்ப்பதெல்லாம் ஒரு கிளிக், ஆனால் அதற்குள் நடந்து கொள்கிற விஞ்ஞான நிகழ்வுகள் நம்மை ஆச்சரியப்பட வைக்கின்றன. இப்போது நீங்கள் ஒரு கோப்பை copy phaste delete செய்யும் போது அதன் பின்னணி அறிவியலை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.